ஹலோ காய், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், வேலனுக்கு ஒரு சந்தேகம் வருது என்னன்னு சொன்னால், சேரனுக்கு என் மேலே மட்டும்தானே கோவம் இருக்கணும், எதுக்காக வந்து சக்தி மேலேயோ அபி மேலேயோ கோவம் இருக்கிறதுக்கு என்ன காரணம், எதுக்காக வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி பார்க்கணுமென்று சேரன் நினைக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும் என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அபி யார், எதுக்காக வந்து அபியை இந்தளவு தூரமாக வந்து அவங்க வந்து கஷ்டப்படுத்த நினைக்கணும்ன்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு சக்தியை பார்த்து கேட்குறாங்க. அது சரி சக்தி, நீ வந்து எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்த என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எதுக்கு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, உன்னுடைய குழந்தை எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்துச்சு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதையெல்லாம் நீ எதுக்கு கேட்குறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு சந்தேகமாகவே இருக்குது. நான் வந்து உன்னை சந்தேகப்படுகிற ஒரு சில பேர் செய்கிற விஷயங்கள் வந்து எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது, அதனால் வந்து எந்த ஹாஸ்பிட்டல் என்று சொல்லு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன் நீ பண்ணுறதெல்லாம் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறியா, இப்போ எதுக்கு அதெல்லாம் கேட்டுட்ருக்கிற, இந்த மாதிரியான விஷயத்தை கேட்டால் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குமென்று தெரிஞ்சே கேட்குற என்று சொன்னால் அப்போ என்னை கஷ்டப்படுத்துறது தான் உன்னோட நோக்கமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி கேட்டால் தான் வந்து வேலன் வந்து பேசாமல் போவாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வேலனுமே நினைக்கிறாங்க, ஆமாம் அது சரிதான், உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலுமே வந்து எனக்கு தெரிஞ்சு கொள்ளணுமென்று ஆர்வமாக இருக்குது, நானாகவே அதை தெரிஞ்சு கொள்கிறேன் என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு வந்து அவங்க யார்கிட்ட கேட்கலாம்ன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி வந்து யாருமே இல்லை. ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் வந்து இவங்களுக்கு சந்திச்சு வந்து கேட்குறாங்க, எப்படி இருக்கிறீங்க தம்பி என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யார், எனக்கு உங்களை யாருன்னே தெரியாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அந்த டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு என்ன தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு உங்களை நல்லாவே தெரியும். உங்களோட ஒய்ஃபோட பேர் சக்தி தானே, அவங்களுக்கு டெலிவரி பார்த்தது நான் தான், அவங்களோட குழந்தை எப்படி இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு டாக்டர் கேட்குறீங்க, அவங்க வந்து இப்போ இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லையே, அவங்களுக்கு ரெண்டு வயசாக இருக்கும்போது கூட நான் அவங்கள பார்த்துருக்கிறேனே, ரெண்டு மூணு வயசுலெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், அந்த சின்ன பொண்ணோட நான் பேசி கூட இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது பொண்ணு பிறந்திருந்துச்சா, அவங்களோட நீங்கள் பேசியிருந்தீங்களா, என்ன சொல்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம், நான் பேசியிருக்கிறேனே, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறீங்க, உங்களுக்கு சக்தியை பிடிக்காதுன்றதுக்காக இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது என்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க. இதுக்கப்புறமா வேலை என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், அப்படி என்று சொன்னால் இந்த டாக்டர் சொல்கிறது பொய்யா, இல்லைன்னு சொன்னால் சக்தி சொன்னது பொய்யா, என்ன நடக்குது என்னட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சக்தி வார கோயிலில் வந்து இவங்க வந்து காவல் நிற்கிறாங்க. சக்தி எப்படியாவது இங்கே வருவாங்க தானே, வரும்போது வந்து இதை பற்றி கேட்கலாம்ன்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. சக்தி வாராங்களோ இல்லையோ அங்கே வந்து தேனு வாராங்க. தேனு வரும்போது வந்து அபியோட தான் வாராங்க. என்ன இன்றைக்கு சக்தி வரலையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, எதுக்காக அவளை நீங்கள் கேட்குறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, முக்கியமான ஒரு விஷயம் வந்து பேசணும், நான் கோயிலுக்கு வருவா இங்கே வச்சே பேசலாம்னு நினைச்சேன். சரி நான் வீட்டுக்கே வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சக்தி இங்கே வந்துடுவா, நீங்கள் விருப்பமெண்டா இங்கேயே பேசிக்கொள்ளலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்காக எல்லாருமே நான் அந்த வீட்டை வாரதை வந்து விரும்புகிறீங்க? இல்லை அவ்வளோ மோசமானவன் நான் போனேனா? நான் சரி பரவாயில்லை, சக்தி இங்கேயே வரட்டும், நான் இங்கேயே பேசிக்கொள்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அபி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு வேலு, யார் விருப்பப்படுறாங்களோ இல்லையோ எனக்கு வந்து நீ அந்த வீட்டுக்கு வாரது வந்து விருப்பம், அதனால் நீ தாராளமாக வரலாம், மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நீ கேட்காத என்ன என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து வேலன் என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னால், இவங்களோட பேச்சு எல்லாமே வந்து என்ன போலேயே இருக்குதே, ஒருவேளை அபிதான் தன்னுடைய குழந்தையோ என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. சரி பரவாயில்லை, சக்தி வரட்டும் கேட்கலாம்ன்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்கும்போது சக்தி வந்தோன்னே பார்க்குறாங்க, என்ன இந்த அபி எப்போ பார்த்தாலும் வேலனோடையே பேசிகிட்டு இருக்கிறான் என்றுட்டு அவங்க கேட்குறாங்க. என்ன கோயிலுக்கு சாமி கும்பிடத்தானே வந்த, இப்படி பார்க்குறவங்களோட பேசிட்டு திரும்ப கோயிலை கோயில் கும்பிடாமல் போகிறதுக்கு வந்தியான்ற மாதிரி வந்து அபியை பார்த்து கேட்குறாங்க. எனக்கு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி வந்து வேலோடனோட கதைக்கிறது தான் ரொம்ப சந்தோஷம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சக்தி என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், எப்படி அவளுக்கு தெரியுது இவங்க தான் என்னுடைய அப்பாண்டு எப்படி தெரியுது, எப்படி இவ்வளோ பாசமாக இருக்கிறாண்டே தெரியலையன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. யோசிக்கும்போது வந்து வேலன் வந்து சக்தியை பார்த்து கேட்குறாங்க, சக்தி நான் வந்து இந்த மாதிரி கேட்குறேன்னு நீ தப்பாக நினச்சிடாத, அப்பியை பார்த்தா அப்படியே பேச்செல்லாம் நான் பேசுகிற மாதிரியே இருக்கு இல்லையா, என்ன போலேயே இருக்கிறா இல்லையா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் எப்படி சொல்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை இன்றைக்கி வந்து நான் ஒரு டாக்டரை வந்து பார்த்தேன், அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், உங்களோட பொ பொண்ணோடு வந்து நான் ரெண்டு மூணு வயசுலெல்லாம் பேசியிருக்கிறேன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது ஏதோ உண்மை மாதிரி தான் இருக்குது, அதனால தான் கேட்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு எதுக்கு நீ அபி உன்னுடைய குழந்தை என்று சொல்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்க சொல்கிறத பார்த்தா அபியை சொல்கிற மாதிரி தானே இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சக்தி, நீ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறன்றது எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ எனக்கு அந்த டாக்டரை வந்து நல்லாவே தெரியும், அதனால் கண்டிப்பாக உன்னை நான் வந்து அந்த டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவேன், எதுக்காக வந்து நீ இதை மறைக்கிறன்றதை வந்து அவங்களுக்கு முன்னால் நீ சொல்லு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்கு அங்கே வரணும், நான் எதுக்கு என்னை பற்றின விஷயங்களை அவங்களோட பேசணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லலை என்று சொன்னால் நானாகவே இதை வந்து தேடி கண்டுபிடிப்பேன், அப்படி கண்டுபிடிச்சா வந்து நான் வந்து பேசாமல் இருக்க மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ ரொம்ப நல்லவ, ஏமாற்ற மாட்டே, பொய் சொல்ல மாட்டேன்னு ரொம்பவே நம்பி இருந்தேன். ஆனால் நீ ரொம்பவே ஏமாத்துவ போல இருக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் யாரையுமே ஏமாத்தலை, உன்னை போல இல்லை நான் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது நான் யாரையுமே ஏமாத்தினேன்னா நீ அதை பார்த்தியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் தென்னரசுவை இல்லாமல் பண்ணது நீதானே, நீதானே எங்களோட குடும்பத்தையே ஏமாத்தின, இதை விட பெரிய பிள்ளையா நான் செய்தேன்ன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, அது நான் அந்த விஷயத்தை பண்ணினானா இல்லையான்றது அப்புறமா பேசுவோம், இப்போ வந்து நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நீயாவே வந்து யார் அந்த பொண்ணு, எங்கே இருக்கிறாங்க, என்ன நடந்தது எல்லாமே நீ சொல்லணும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து நீ எந்த டாக்டரை பார்த்தியோ தெரியலை, அவங்க யாரோ நினச்சி உன்னோட பேசியிருக்கிறாங்க, அது வந்து எப்போவோ வந்து நடந்து முடிஞ்ச விஷயம், அதை பற்றி நான் பேச விரும்பலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே பாரு, அவங்க உன்னுடைய பேரை சொல்கிறாங்க, உன்னுடைய பொண்ணை எவ்வளவு காலமாக பார்த்தேன்றதை சொல்கிறாங்க, என்னுடைய முகத்தையே ஞாபகம் வச்சுருக்கிறாங்க, எப்படி தெரியுமென்று கேட்டால் அப்படிதான் வந்து ஃபோனில் இவங்க தான் ஹஸ்பண்ட் காட்டினாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நீ ரொம்ப பாசமாக இருந்திருப்ப, அதனால் என்னுடைய ஃபோட்டோ வந்து நீ காட்டியிருப்ப, இப்போ வந்து கோமா இருக்கிறபடியாக இதை வந்து தவிர்க்கிற சொல்ல விடாமல் வந்து உன்னுடைய மனசு வந்து விடுவதில்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அப்படி எதுவுமே நடக்கலை, அவங்க வேறு யாரோண்டு நினச்சி தான் பேசியிருக்கிறாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, அவங்க வேறு யாரோண்டு நினச்சி பேசினதாகவே இருக்கட்டுக்கும், நீ வா அந்த டாக்டர்கிட்ட, நான் நேரவே உனக்கு முன்னால் அவங்க சொன்ன விஷயத்தை வந்து சொல்கிறேன், அவங்க அப்பவாவது வந்து இது உண்மையென்று சொல்கிறாங்களா இல்லையென்று சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் வரவே மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் நீ சொல்கிறது தான் பொய், அவங்க சொல்கிறது பொய் இல்லை, நான் நம்பவே மாட்டேன். என்னுடைய பொண்ணை வந்து இருபத்தி நாலு மணத்தியாலத்துக்குள்ளே நீ எங்கேன்றதை சொல்லணும், இல்லைன்னு சொன்னால் நான் பேசாமல் விட மாட்டேன், இதுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உனக்கு என் மேலே கோவம்னு சொன்னால் அதை என் மேலே காட்டலாம், அதுக்காக வந்து இந்த மாதிரியெல்லாம் எனக்கு துரோகம் பண்ண நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். என்ன நினச்சிட்ருக்கிற வேலைன்னு ப சொன்னால் என்னவும் பண்ணிட்டு போகலாம், எது பண்ணினாலும் பேசாமல் போவேன் நீ நினைச்சியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு வேலா, உன்னோட பேசுகிறதுக்காக நான் இங்கே வரலை, நான் சாமி கும்பிடத்தான் வந்தேன் என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் சக்தி இந்த நேரத்தில் சேரனை கூப்பிட்டேன்னு சொன்னால் இவங்க பேசாமல் போடுவாங்க, இல்லைன்னு சொன்னால் இதை பற்றியே திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைச்சிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு சேரா கொஞ்சம் கோயிலுக்கு வாரியா, இங்கே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார் பிரச்சனை பண்ணுறது என்ற மாதிரி வந்து சேரன் கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க வேறு யார், வேலன் தான்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று அப்படி இருக்கும்போது வந்து அவங்களோட ஒய்ஃபுமே கேட்குறாங்க, சேரண்ட ஒய்ஃபுமே கேட்குறாங்க, யார் ஃபோன் பண்ணாங்க, என்ன இப்படி வந்து கோமா பேசிகிட்ருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வேறு யார், சக்தி தான் பேசினான், உன்னோட அண்ணா வந்து ஒரே பிரச்சனையாக இருக்காம என்ன இது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கே எந்த பிரச்சனையும் நடக்காது, நானுமே கூட வாரேன்னு சொல்லி அவங்களுமே கூட வராங்க.
இங்கே வந்ததுக்கப்புறமா சேரனை பார்த்தோன்னே வந்து வேலை நினைக்கிறாங்க, என்ன சக்தி என்ன மிரட்டுறதுக்கு சேரனை கூப்பிட்டுருக்கிறியா? யாரும் இங்கே வரணுமென்று அவசியம் இல்லை, எத்தனை பேர் வந்தாலுமே இந்த கேள்வியைத்தான் நான் திரும்ப திரும்ப நான் கேட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு என்னோட பொண்ணு வேணும், அவங்க எங்கே இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, எல்லாமே வந்து எனக்கு தெரியணும். நான் அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கொள்ளுவேன். நான் அதுக்கப்புறமா வந்து உன்னிட்ட வந்து இதை பற்றியெல்லாம் ஆராய போகிறதே இல்லை. அவங்க எங்கே இருக்கிறாங்க, அவங்களோட பேர் என்ன, எங்கே படிக்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு சொல்லு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி ஒருத்தங்களே இல்லை, இல்லாதவங்களை பற்றி கேட்டால் நான் என்ன சொல்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து சேரனுமே சொல்கிறாங்க, எங்கே போனாலும் அவங்களோட பிரச்சனை பண்ணுறதா உனக்கு வேலையா, எதுக்கு உன்னுடைய பொண்ணை பற்றி இங்கே கேட்டுட்ருக்கிற, உனக்கு சொன்ன டாக்டர்கிட்டே போய் கேட்க வேண்டியதானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களோட நான் பிரச்சனை பண்ண வரையில, உங்களோட பேசுகிறதுக்கு நான் வரையில, என்னுடைய பொண்ணை பற்றி என்னுடைய ஒய்ஃப்கிட்ட நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அதை பற்றி அவங்க சொல்லுவாங்களோ சொல்ல மாட்டாங்களோன்றது அவங்களுக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனை, நீங்கள் இதில் தலையிட வேணான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து கேட்பேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அப்படி சொல்கிறாங்க, என்ன சக்தி இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்கிற, பாவம் வேலு தன்னுடைய பொண்ணை வந்து பார்க்கணுமெண்டு ஆசைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சின்ன பொண்ணாக இருந்தால் நானுமே வந்து அவங்களோட வந்து விளையாடலாம் தானே, அவங்களோட சேர்ந்து ஸ்கூலுக்கெல்லாம் போகலாம் தானே, யார் அவங்க எங்கே இருக்கிறாங்க சொல்லு, எனக்குமே ஆர்வமாக இருக்குது, நீ ஏன் இப்படி வந்து அவங்களுக்கு சொல்ல மாட்டேன்னு சொல்கிற, ஏன் உனக்கு வேலைன்னு பிடிக்க மாட்டேன்றது சொல்லுது சொல்லு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரபி, நீ சின்ன பொண்ணு, இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வேலன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அபி சின்ன பொண்ணாக இருந்தாலும் ரொம்ப நல்லா தான் கதைக்கிறா, அவன் ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லலை, சரியாக தான் சொல்கிறா, நீ தான் வந்து ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற, கண்டிப்பாக வந்து இதை பற்றி நான் கண்டுபிடிச்சே தீருவேன், ஆனால் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வந்து நீ வந்து அதுக்கு பிறகும் என்னட்ட பொய் சொல்லலாமான்னு நினைக்காத, அதுக்கப்புறமா என்னுடைய பொண்ணை பத்திரமா நானே பார்த்துக்கொள்ளுவேன் சரியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை கண்டுபிடிக்காமல் விடவே மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து சக்தி யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், என்ன வேலனுக்கு வந்து அபிதான் தன்னுடைய பொண்ணுன்றதை கண்டுபிடிச்சிடுவாங்களோ தெரியலையே, இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சவங்களுக்கு இவங்க தான் பொண்ணுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரமாகும், இது எப்படி வந்து நான் மறைக்கிறது என்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. உண்மையிலே அவங்க வந்து எதிர்பார்க்குறதை இவங்க சொல்லுவாங்களா அல்லது வந்து கடைசி வரைக்கும் சொல்லாமலே மறைப்பாங்களா, என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் கைஸ் பார்க்கணும். Okay, thank you, bye.